Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, Kaathuvaakula Rendu Kaadhal. குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
எங்கடா போயிட்டாரு?
ஏய், எங்கேயும் இங்க இருந்து போயிருக்க மாட்டான். கண்டிப்பா இங்க தான் இருப்பான். அவனை கொல்லாம விடக்கூடாது. வாடா.
டேய் அங்க பாரு.
வாடா அந்த பக்கம்.
சரவணா, சரவணா வந்துட்டியப்பா. உன் மச்சானுங்க இங்கேயும் வந்துட்டானுங்கப்பா. என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா, என்னை எப்படியாவது காப்பாத்து சரவணா.
அண்ணா முதல்ல பதறாதீங்க.
இல்லப்பா, அவனுங்க என்ன கொலை பண்ணணுங்கிற முடிவோட தான் வந்திருக்கானுங்க. எல்லாத்தையும் என்ன செய்ய சொல்லிட்டு இப்ப என்னையே பலி கொடுக்க முடிவு பண்ணிட்டானுங்கப்பா.
நான் இருக்கேன்ல, நீங்க பயப்படாதீங்க. நம்ம முதல்ல இங்கிருந்து தப்பிச்சிருவோம், சரியா?
இல்லப்பா, முதல்ல என்ன மன்னிச்சிரு. நீ என்ன ரொம்ப நம்புன. நான் உன் மச்சானுங்க பேச்ச கேட்டு உனக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்டப்பா. நீ என்ன நேரம் உன் மாமனார் வீட்டுக்கு கூட்டு போப்பா. நான் அங்க வந்து எல்லா உண்மையும் உன் மாமனார்கிட்ட சொல்றேன்ப்பா. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட நான் எல்லா உண்மையும் சொல்ல தயாரா இருக்கேன்ப்பா. உன் மச்சானுங்க மட்டும் எப்படியும் தப்பிச்சிடவே கூடாது சரவணா.
சரிண்ணே, நீங்க வாங்க, முதல்ல போலாம். வாங்க வாங்க
ஏய், இன்னைக்கு அவனை விடக்கூடாதுடா, கொன்னே அவனை.
போடா
வாடா.
வாங்கண்ணா.
எங்கடா? ஏய், அதோ இருக்கானா? ஆ ஆ ஆ.
வாடா வாடா.
அண்ணா வாங்கண்ணா, போலாம் வாங்க. அவங்க வந்துட போறாங்க.
ஏய் ஏய், தப்பிக்க பாக்குறியா?
ஏய் ஏய்,
என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போடா அவன.
போடா. ஏய் ஆ, ஏய், விட மாட்டான்டா இன்னைக்கு. ஏய் ஏய் ஏய்,
வாங்கண்ணா. அண்ணா இங்க வாங்க.
எங்கடா மிஸ் ஆயிட்டாங்க?
எங்கடா போடா?
விடக்கூடாதுடா, அங்க போ.
வாடா அங்க பாப்போம்.
டேய் டேய் டேய், இதோ இங்க போறாங்க. வா வா வா.
ஆ, போ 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 போ, வரேன்.
அண்ணா வாங்க, அப்படி போயிடலாம்.
தோ அங்க போறாங்க பாரு.
வாங்கண்ணே, வாங்க வாங்க.
அவனுக்கு வர்றானுங்க தம்பி.
புடுறா அவனை.
ஏய், கொல்லாம விட மாட்டேன்டா. ஏய்
விட மாட்டேன்டா.
பாத்துண்ணே, அப்படி எங்க மறைஞ்சுக்கோங்கண்ணா. உட்காருங்க.
ஏய் ஏய்,
கீழே கீழே
இங்கேயும் அவனை அறுத்துடுறேன்.
அண்ணா அண்ணா, சைலண்டா இருங்க, அமைதியா இருங்கண்ணா. ஒன்றும் இல்லை.
ஏய், இங்கதான் இருக்கியா?
அண்ணா அண்ணா அண்ணா
ஐயோ, சரவணா கொண்டியா?
அண்ணா, ஏய் ஏய்,
சரவணா, ஐயோ ஐயோ, சரவணா தான் கொன்னுட்டான். ஏய், ஐயோ,
அண்ணா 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 அண்ணா, ஏய்
சரவணா,
ஏய்,
சரவணா, சரவணா, முடியல.
அண்ணா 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 அண்ணா.
ஏய் ரேணுகா, இங்க வாயேன்.
ஏய், வேலை இருக்குடா எனக்கு.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, இங்க வா.
ஐயோ, என்ன சொல்லு?
இந்த பொண்ணு எப்படி இருக்கா?
யாரா இது?
முதல்ல எப்படி இருக்கான்னு சொல்லு.
நல்லாதான் இருக்கா.
எனக்கு செட் ஆகுமா?
என்னது செட் ஆகுமாவா? யாரா இது? உன் லவ்வரா?
லவ்வராகவும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கா? என்னடா உளர்ற?
இப்போதைக்கு மேட்ச் ஆயிருக்கு, இதுக்கு மேலதான் மற்றதெல்லாம்.
புரியலையே எனக்கு.
இது ஒரு டேட்டிங் ஆப் ரேணுகா.
அடப்பாவி, அண்ணன் உன்னை வேணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சிட்டு இருக்க, நீ என்ன ஆப் டேட்டிங்னு சொல்லிட்டு இருக்க? நியாயமாடா இதெல்லாம்?
ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு அந்த தலைவலி ஞாபகப்படுத்துற? அவ தான் எவனையோ கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக போறாள்ல, அப்புறம் என்ன? இதுக்கு மேல வேணியோட தொந்தரவு எனக்கு என்னைக்குமே இருக்காது.
ஏய், எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டல்ல?
ஏய், வாய் மூடிக்கிட்டே இரு.
போடா. ஏய், போலீஸ் வந்திருக்குடா. என்னடா இது? சரி இரு, நான் போய் அம்மா கூட்டிட்டு வரேன். அம்மா
வாங்க.
என்ன மேடம், எதுக்கு வந்திருக்கீங்க? மறுபடியும் இந்த வேணியை காணோமா? அதான் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, எனக்கும் அவளுக்கு எதுவும் இல்லைன்னு. அப்புறம் என்ன மேடம்? இல்லை, நான் அவளை லவ் பண்ணி ஏமாத்திட்டேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளா? அவ அதெல்லாம் செய்யக்கூடிய ஆள் தான் மேடம். திரும்பவும் சொல்கிறேன், நான் அவளை லவ் பண்ணவே இல்லை, பண்ணவும் மாட்டேன். ப்ளீஸ் போங்க.
என்னாச்சு? டேய், என்ன மேடம், எதுக்கு வந்திருக்கீங்க?
வேற எதுக்கு? உங்கள் அண்ணன் பொண்ணு தான் ஏதாவது பண்ணி தொலைச்சிருப்பா, அதுக்காக தான் இருக்கும்.
நாங்க ஒன்னும் அதுக்காக வரல.
உன் மூத்த பையன் சரவணன் எங்க?
அவன் ஏதோ வேலையா வெளியில போயிருக்கா மேடம்.
என்ன வேலை? கொலை பண்ற வேலையா?
கொலையா? என்ன மேடம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமா, உன் பையன் ரத்னசாமின்ற ஒரு புரோக்கரை கொலை பண்ணிருக்கான். அதுக்காக தான் அவனை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்.
என்ன மேடம், ஏன் புள்ளைய போய் கொலைகாரன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவன் அதெல்லாம் பண்ணிருக்க மாட்டான்.
அத நாங்க சொல்லணும், நீங்க சொல்லாதீங்க. எங்க அவன்? உள்ள மறைச்சு வச்சிருக்கீங்களா? கான்ஸ்டபிள் சர்ச் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
மேடம், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு இங்க வந்திருக்கீங்க. எங்க அண்ணன் ரொம்ப நல்லவர் மேடம்.
ஆமா மேடம், அவன் கொலை பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை. இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு.
இங்க பாருங்க, கொலை நடந்த ஸ்பாட்ல தான் சரவணனும் இருந்திருக்கான். சரவணனுடைய போன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
மேடம், உள்ள ஃபுல்லா தேடி பாத்துறேன் மேடம், அங்க யாரும் இல்ல.
இந்த பக்கம் போய் பாரியா.
சரி மேடம்.
மேடம், அந்த ரூம்ல யாரும் இல்ல.
அந்த ரூம போய் பாருங்க.
Okay madam.
அதுவும் இல்லாம அங்க இருந்த வெப்பன்லயும் சில கைரேகைகளை கண்டுபிடிச்சிருக்கோம். அது சரவணனோட தானே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மேடம், ஏன் புள்ள அப்படிலாம்?
இதுக்கு மேலயும் அவனுக்கு இதுல சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி எங்களை ஏமாத்த பாக்காதீங்க.
மேடம், அந்த ரூம்ல யாரும் இல்ல மேடம்.
மேடம், அங்கேயும் யாரும் இல்ல மேடம்.
ஓ, கொலையும் பண்ணிட்டு தெளிவா எஸ்கேப் ஆயிட்டானா? ஒழுங்கா உங்க பையனை வந்து ஸ்டேஷன்ல சரணடைய சொல்லுங்க. நாங்களாம் அவனை புடிச்சோம் அவ்வளவுதான். வாங்க போலாம்.
டேய் செந்தில், என்னடா இதெல்லாம்?
தம்பி, என்னாச்சு? முடிச்சிட்டியா? உன்னதாண்டா சரவணனை கொன்னுட்டியா?
இல்லை சார், சரவணன் மிஸ் ஆயிட்டான்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாம் சார், நானும் ட்ரை பண்ணேன், லாஸ்ட்ல எப்படியோ மிஸ் ஆயிருச்சு.
டேய் போடா, நீ வர சொன்னதும் சரவணன் செத்துட்டான்ற ஒரு நல்ல செய்தியை கேட்கணும்னு சந்தோஷமா வந்த. நீ என்னடான்னா தப்பிச்சிட்டான்னு சொல்ற. சரி விடு, இதே ஊர்ல தான் அவன் சுத்திட்டு இருக்க போறான். அடுத்து ஒரு நல்ல சந்தர்ப்பமா பார்த்து அவனை கொன்னுடு.
ஆ
ரொம்ப லேட் பண்ணாத. அவன் இல்லைன்னா தான் என் பொண்ணை என் வழிக்கு கொண்டு வர முடியும். சீக்கிரம் முடிச்சுட்டு கால் பண்ணு. நான் கிளம்புறேன்.
சார்,
என்ன
இன்னைக்கு சரவணனை போட போன இடத்துல ஒரு தப்பு நடந்துருச்சு.
என்னாச்சு கேக்குறேன்ல, என்னாச்சுடா?
சரவணனுக்கு பதிலாக வேற ஒரு ஆளை மாற்றி கொன்னுட்டேன் சார்.
என்னடா சொல்ற? வேற ஒருத்தனை கொன்னுட்டியா? யார கொன்ன?
யாருன்னு தெரியல சார். நான் சரவணனை கொல்ல தான் ஃபாலோ பண்ணிட்டு போனேன். அப்போ சரவணனுக்கு தான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணேன். ஆனால் பவர் கட் ஆனதுல தெரியாம அந்த ஆளை கொன்னுட்டேன் சார்.
போடா முட்டா, ஏதோ தெரியாம கார் அடிச்சிட்டேன்னு சொல்ற மாதிரி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க. ஒரு ஆளை கொலை பண்ணிருக்கடா இடியட். இதுக்கு தான் தெரியாத பசங்களை நம்பி வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்றது.
சாரி சார், இன்னொரு சான்ஸ் கொடுங்க சார். நான் கண்டிப்பாக சரவணனை கொன்னுடுவேன்.
டேய், அறிவில்லை உனக்கு? அதான் உன்னை சரவணன் பார்த்துட்டானே, இதுக்கு மேலேயும் நீ அவனை கொல்ல போறியா? உன்னை பார்த்ததே எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா? நீ மட்டும் தப்பி தவறி அவன் கண்ணில் மாட்டின, உன்னை செட் பண்ண நானும் கூட சேர்ந்து மாட்டுவேண்டா.
சரவணன் அப்படியே விட்டுடலாமா சார்? கை நீட்டி காசு வாங்கியிருக்கேன், வேலையை முடிச்சு கொடுக்கணும்ல சார்.
ஓ, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸு. அடா வீணா போனவன, அந்த நினைப்பு இருந்திருந்தா நீ சரவணனை தானே கொன்னு இருக்கணும். வேற எப்படியோ கொன்னுட்டு வந்து ஃபீல் பண்றியா நீ?
சார், அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கு சார்.
அது என்ன?
நான் கொலை பண்ணவனுக்கும் சரவணனுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சீரியஸாக பேசிட்டு இருந்தாங்க. அதனால போலீஸ் விசாரிச்சா கூட சரவணன் தான் அந்த ஆளை கொலை பண்ணியிருப்பான்னு சந்தேகப்படுவாங்க சார். என் மேல வராது சார்.
ஓ, இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே. ஏதோ ஒன்று பண்ண போய் நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சிருக்க.
சார், அதனால நம்ம சைடில் எந்த பிரச்சனையும் இருக்காது சார். நான் அந்த சீன்ல இருந்தேங்கிறதையே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது சார்.
என்னது, இந்த கேஸ் சரவண மேல திரும்புமா?
ஆமாம் சார்.
இது நல்லா இருக்கே. எனக்கு தேவை அவன் இங்க இருக்கக்கூடாது. அப்பதான் என் பொண்ணு என் பேச்சு கேட்பா. அதுக்கு தான் நான் அவனை கொலையே பண்ணணும்னு நினைச்சேன். இப்ப அவனே கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு போயிடுவான்னா என் பிரச்சனை ஈஸியா முடிஞ்சிருமே. ஏண்டா இத வந்தவன சொல்லியிருக்க வேண்டியது தானடா. நான் கூட அவனை கொலை பண்ணி அந்த பாவத்தை என் தலையில ஏத்திக்கிடுமான்னு நினைச்சேன். பரவாயில்ல, அதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் தான். எனக்கே அவன் துரோகம் பண்ணான்ல, அதான் விதி அவனை இப்படி கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கு. சரி, நீ கிளம்பு. கொஞ்ச நாளைக்கு வெளியில வராத. சரவணன் உன்னை பார்த்துருக்கான். அதனால அவன்தான் குற்றவாளின்னு ஜெயிலுக்கு போற வரைக்கும் நீ தலையை காட்டாம மறைவா இரு.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் நானே உனக்கு கால் பண்றேன். இப்ப நீ கிளம்பு. பரவாயில்ல, நாம போட்ட கணக்கை விட ஆண்டவன் போடுற கணக்கு சுவாரஸ்யமாக தான் இருக்கு. ஆக மொத்தத்துல கொலகாரன்ற பேரோட சரவணன் கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்கு போப்பார்.
அண்ணே, அண்ணே வந்துட்டியாண்ணே? அம்மா, அம்மா, அண்ணன் வந்துருச்சுமா.
சரவணா, சரவணா வந்துட்டியாடா?
அண்ணா.
நீ எங்கடா போன? உன்னை தேடி போலீஸ் எல்லாம் வந்துட்டு போனாங்க.
என்னம்மா சொல்றீங்க? வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
ஆமாண்டா.
ஆமாண்ணே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு போனாங்க. நான் கூட ஏதோ அந்த வேணி தான் புதுசா பிரச்சனையை கிளப்பியிருப்பா, அதுக்காக என்ன விசாரிக்க வர்றாங்கன்னு நினைச்சேன். அப்புறமா தான் சொல்றாங்க அவங்க உன்னை தேடி வந்தாங்க.
என்னாச்சுன்னு? நீ ஏதோ அந்த புரோக்கரை கொலை பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மை இல்லைல்ல?
ஏய் நிறுத்துங்க. என்ன நீங்க அவனை பிடிச்ச கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அவனுக்கு புத்தி கெட்டு போச்சா என்ன? அவன் எதுக்கு இன்னொருத்தரை கொலை செஞ்சுட்டு வரப்போறான்? அவனுக்கு பழைய பிரச்சனை இருந்ததால போலீஸ் எதேச்சியா வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்பா சரவணா, இதானே உண்மை? சொல்லு சரவணா, சொல்லுப்பா. நீ யாரும் எதுவும் செய்யலல்ல?
மா, நான் யாரையும் கொலை செய்யலமா. ஆனா இப்ப சூழ்நிலை நான் தான் கொலைகாரன்ற இடத்துக்கு என்ன கொண்டு வந்து விட்டுருக்கு.
அந்த சம்பவம் நடந்த இடத்துல தான் நானும் இருந்தேன். அதனால நான் தான் அந்த கொலையை செஞ்சேன்னு எனக்கு எதிராக எல்லா ஆதாரமும் இருக்குமா. அதான் என்னை தேடி போலீஸ் வீட்டுக்கே வந்திருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாதுமா. முதல்ல நான் இங்கிருந்து கிளம்பணும். இல்லைன்னா போலீஸ் என்னை தேடி மறுபடியும் இங்கே வருவாங்க. நீங்கள் என்ன நினச்சி பயந்துட்டு இருக்க கூடாதுன்னு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். நான் உடனே கிளம்புறேம்மா.
சரவணா.
ரேணுகா,
எனக்கு தெரியும் எப்படியோ நீ வீட்டுக்கு வருவேன்னு. அதுக்காக தான் உன் வீட்டு பக்கத்திலே ஒரு கான்ஸ்டபிள டியூட்டியில வச்சிருந்தேன். ஒரு கொலையும் செஞ்சுட்டு சாவகாசமா வீட்டுக்கு வந்திருக்க. போலீஸ் என்ன முட்டாள்னு நினைச்சியா?
மேடம், நான் யாரையும் கொலை பண்ணல மேடம். என்ன நம்புங்க ப்ளீஸ்.
கொலை பண்ணாதவன் எதுக்கு இப்ப போலீஸ் வர்றதுக்குள்ள அவசரமா கிளம்பணும்னு உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்த? இப்ப போலீஸ் கிட்ட மாட்டினா ஜெயில் தான். அதுக்குள்ள எங்கேயாவது தப்பிச்சு ஓடலான்னு நினைச்சிருக்க, அதான உண்மை?
இல்ல மேடம், நான்
ஏய் நிறுத்து. நீதான் ரத்னசாமிய கொன்னு இருக்கேன்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு. வந்து வண்டியில ஏறு.
மேடம், என் புள்ள எந்த தப்பும் செய்யல, அவனை விட்டுடுங்க மேடம். சொன்னா கேளுங்க மேடம்.
விடுமா, இங்க பாருமா, எல்லா அம்மாக்களுக்கும் தான் புள்ள தப்பே செய்யாத நல்ல பிள்ளைங்க தான். எங்களை மாதிரி போலீஸுக்கு தான் தெரியும் வீட்டுல நல்லவனுங்க மாதிரி நடிக்கிற எல்லாரும் வெளியில எவ்வளவு மோசமானவனுங்கன்னு. என்னைய பாத்துட்டு நிக்கிறீங்க? இவனை இழுத்துட்டு போய் ஜீப்ல ஏத்துங்க.
Okay madam.
Madam please madam, நான் எந்த தப்பும் பண்ணல மேடம்.
madam
நான் கொலை பண்ணல மேடம்.
சொன்னா கேளுங்க மேடம்.
நான் கொலை பண்ணல, என்ன விடுங்க.
மேடம் மேடம், அவன் எந்த
நான் கொலை.
சரவணா,
என்ன இது? எதுக்கு சரவணா அரெஸ்ட் ஆகுற மாதிரி கனவு வருது? அதுவும் கொலை பண்ணிட்டான்னு சொல்லி. தண்ணி குடிப்போம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி கனவெல்லாம் வந்ததே இல்லையே, ஏன் அப்படிலாம் வருது? ஒருவேளை நிஜமா சரவணன் ஏதாவது ஆபத்துல மாட்டிருப்பானா? இல்ல இது சும்மா சாதாரண கனவுதானா? பேசாம சரவணனுக்கு கால் பண்ணி எங்க இருக்கான்னு விசாரிப்போம். இல்ல, இதுக்கப்புறம் நம்ம சரவணன் கிட்ட போன்ல பேசுறது நல்லா இருக்காது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.